வந்து கீழே வந்துட்டு இருக்காங்க. மணிண்ணா வண்டி நிக்குதுண்ணா.
இன்னைக்கு நீங்க வக்ஃப் சட்ட திருத்தத்தை கொண்டாந்துருக்கீங்க, நியாயமா? அதுல என்ன நியாயம் இருக்கிறது? இன்னைக்கு பழனி கோயில்ல அறங்காவலராக இந்து அல்லாத இரண்டு பேரை நியமிக்க நாம் ஏற்றுக்கொள்வோமா? நான் வந்து மத சார்பின்மை கருத்துடையவன். ஆனா என்னுடைய பழனி கோயில்ல நான் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன்னா, இந்துக்கள் தான் அதுல அறங்காவலர்களாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். தப்பு இல்லை. இதுல கொண்டாந்து இந்து அல்லாத இரண்டு பேரை அறங்காவலராக போட்டால் இந்த ஊர்ல யாராவது ஏற்றுக்குவாங்களா? நேர்மையானவர்கள் யாரும் ஏற்றுக்குவாங்க? அதேதான் இன்றைக்கு நடக்குது. நீங்க ஜும்மா மசூதியில போய் இஸ்லாமியர் இல்லாத ரெண்டு பேரை போய் போட்டீங்கன்னா என்ன நியாயம் அது? அன்னை வேளாங்கண்ணி கோயில்ல போய் கிறிஸ்துவர்கள் அல்லாத இரண்டு பேரை அறங்காவலராக போட்டால் என்ன நியாயம் அது? பொற்கோயில்ல போய் சீக்கியர் அல்லாத இரண்டு பேரை அறங்காவலராக போட்டால் என்ன நியாயம் அது? எதுக்காக இந்த வேலை? நாடு நல்லாதானே போய்கிட்டு இருக்கு, எதுக்காக நாட்டு மேல இந்த தாக்குதல் தொடுக்கணும்? நான் என்ன சொல்றேன், தேர்தலில் வெற்றி பெறலாம், பின்னடைவு வரலாம், அதிகாரத்திற்கு வரலாம், வராம போகலாம்.
ஆனா அதற்காக மக்களை இப்படி பதற வைப்பது என்பது தவறானது. மோடி அரசாங்கம் இதை செய்கிறது. உச்ச நீதிமன்றம் கடுமையான கண்டனம் தெரிவித்தது. இந்தியாவினுடைய சிறப்பே என்னன்னா, ஏதாவது ஒரு அமைப்பு இதை போன்ற தவறுகள் நடக்கிற பொழுது தைரியமாக வந்து சொல்லுகிறார்கள். உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. உச்ச நீதிமன்றம் தான் இதற்கு தடையாக இருக்கிறது. எனவே நாங்கள் சொல்லுகிறோம், பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ், மோடியினுடைய தரப்பு தயவு செய்து இதிலிருந்து பின்வாங்கிவிட வேண்டும். துணை ஜனாதிபதி சொல்லுகிறார், குடியரசுத் தலைவரையே கேள்வி கேட்கிறீர்களா என்கின்ற ஒரு வாதத்தை வைக்கிறார். கடவுளையே கேள்வி கேட்கலாம், அதுதானே ஜனநாயகம். நீங்க குடியரசுத் தலைவரை கேள்வி கேட்க கூடாதுன்னு யாரு சொல்ல முடியும்? ஏன் சொல்லணும்? எல்லோருமே கட்டுப்பட்டவர்கள் தான். எல்லோருமே ஏதாவது ஒன்றுக்கு கட்டுப்பட்டவர்கள், பதில் சொல்லக்கூடியவர்கள் தான். குடியரசுத் தலைவர் என்ன கேள்விகளுக்கு அப்பாற்பட்டவரா? குடியரசுத் தலைவரும் பதில் சொல்லணும். குடியரசுத் தலைவரையும் கேள்வி கேட்கலாம், அதுதானே ஜனநாயகம். நீங்க செங்கிஸ்கான கேள்வி கேட்க முடியாது, ஹிட்லரை கேள்வி கேட்க முடியாது, அவுரங்கசீப்பை கேள்வி கேட்க முடியாது. ஆனா இந்தியாவினுடைய பிரதமரை, இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவரை கேள்வி கேட்கலாமே. இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதி தன்கர் அவர்கள் எப்பொழுது வந்து அவுரங்கசீப்பா மாறினாரு? எப்ப அவர் செங்கிஸ்கானா மாறினாரு? குடியரசுத் தலைவர் கேள்விகளுக்கு அப்பாற்பட்டவர், என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியலங்கிறார். எப்படி கேள்வி கேட்கலாங்கிறார். யாரை பார்த்து கேட்கிறார்? உச்ச நீதிமன்றத்தை பார்த்து கேட்கிறார். பயமுறுத்துகிறார், அச்சமடைய வைக்கிறார் அவர்களை. அதாவது அவருடைய கொள்கை, அவருடைய சித்தாந்தம் இந்த தேசத்தினுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதிகளையே அச்சுறுத்துகிற அளவுக்கு இருக்கிறது. எனவே இவைகளுக்கு எதிரான ஒரு மக்கள் கருத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற மத சார்பற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் அதை செய்யறாங்க. தமிழகத்துல நாங்க செய்யறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அதுல உறுதியா இருந்து செயல்படுறார். எங்களுக்கு அதெல்லாம் மிக மகிழ்ச்சி. ஏன்னா அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் மத்திய அரசோடு இந்த அளவிற்கு முரண்படுவது என்பது மிகப்பெரிய விஷயம்.
அவர் எதற்கும் தயாராக நின்று இன்றைக்கு மோடியை எதிர்க்கிறார். இன்றைக்கு இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாக ஆளுநருக்கு எதிரான அந்த வழக்கை கொண்டு சென்று அதுல வெற்றி பெற்று அது தமிழகத்திற்கான தீர்ப்பு மட்டுமல்ல, இந்தியாவிற்கான ஒரு தீர்ப்பு என்பதனை முதலமைச்சர் ஸ்டாலின் ஏற்பாடு செய்திருக்கிறார். அதற்காகவும் காங்கிரஸ் கட்சி அவருக்கு நன்றி தெரிவிக்கிறது.
சார், இந்த துணைவேந்தர்கள் மாநாட்டில் வந்து குடியரசு துணைத் தலைவர் வந்து அழைப்பு கொடுத்திருக்காரு, எப்படி பாக்குறீங்க? ஆளுநர் ஆளுநர் நேரில் சந்திச்சு அழைப்பு கொடுத்திருக்காரு.
அதாவதுங்க, அததான் நான் இப்ப நேரம் சொல்லிட்டு இருக்கேன். அவர்கள் வந்து எல்லா விதிமுறைகளுக்கும் தாங்கள் அப்பாற்பட்டவர்கள் என்று. நீங்க உச்ச நீதிமன்றம் சொல்லி அந்த பத்து மசோதாக்களும் சட்டமாகி கெசட்லயே அதை பதிவு செய்து துணைவேந்தர்களுடைய முதல் கூட்டத்தையும் முதலமைச்சர் கூட்டிய பிறகு நானும் கூட்டம் கூட்டுவேன், அதுக்கு துணை ஜனாதிபதியை கூப்பிடுவேன்னு சொல்றது தப்பு. நீங்க நான் எது வேணாலும் செய்வேன், உங்களால என்ன செய்ய முடியுங்கிற கேள்வி
சார், அதுதான் சொல்லியிருக்காரு சார் அவரு. ஆஹ் துணைவேந்தர்ல தான் அவர் நியமிக்க நியமிக்க முடியும், ஆனா வேந்தர் வந்து நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார் ஆளுநர்.
இல்லையே. நம்ம சட்ட திருத்தமே வேந்தர் வந்து முதல்வருங்கிறது தானே சட்ட திருத்தம். நம்முடைய பத்து சட்ட திருத்தத்துல ஒரு சட்ட திருத்த மசோதா என்னன்னா, தமிழ்நாடு சட்டமன்றம் இயற்றிய அந்த தீர்மானம் என்னன்னா, இனிமேல் தமிழகத்தில் இருக்கிற பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக தமிழகத்தினுடைய முதலமைச்சரே இருப்பார் என்பதுதான். அதை உச்ச நீதிமன்றம் கிளியர் பண்ணிட்டாங்க. நீங்க இதுல இன்னொரு சிறப்பு ஸ்டாலின் அவர்களுக்கு என்னன்னா, இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் ஏராளமான முதலமைச்சர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனா வேந்தராகவும் இருக்கிற முதலமைச்சர் அவர்தான். காரணம், சட்டத்தின் வாயிலாக அதை அவர் அடைந்திருக்கிறார். அததான் இன்னைக்கு வந்து நம்ம ஆளுநரால் தாங்கிக்க முடியல. அவர் வேணா கூட்டம் கூட்டலாம், ஆனா வேந்தர்னா எப்படி அவர் வேந்தராக இருக்க முடியும்? தமிழக சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தை இயற்றி உச்ச நீதிமன்றம் அதை அங்கீகரித்து அதை வந்து கெசட்ல நாம பதிவிட்டு கூட்டம் கூட்டியாச்சு. அதன் பிறகு அவர் சொன்னது வந்து நீங்க வந்து அரசமைப்புல முரண்பாடு ஏற்பட்டது.
தலைவர் வந்து பெருமாள் சொல்லியிருக்காரு, திமுகவினரை நாங்கள் அங்கேயே இருக்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. அது மாதிரி எல்லா கட்சி நிகழ்ச்சியும் வர விரும்பி வரவேற்கிறாங்க. இதனால எங்க கட்சி நிறுவனங்களும் குற்றச்சாட்டு டிடி வெளியிட்டிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்க சொன்ன மாதிரி அவர் சொல்லுங்க, நீங்க மாத்தி சொல்றீங்க. அவர் அப்படி அவர் அப்படி சொல்லி என்ன சொல்றாரு?
திராவிட முன்னேற்ற கழகத்தோடு எங்களுக்கு இருக்கிற உறவு என்பது கொள்கை ரீதியான உறவு. ஆனா இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று கருதுகிறவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், விடுதலை சிறுத்தைக்கு வேற வழியே இல்லை, இதை விட்டா அவங்க வேற ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது தவறு.
அதிமுக பாஜக கூட்டணியை கண்டு திமுக தலைவர் ஸ்டாலின் பயப்படுறாருன்னு சொல்லி இன்னைக்கு எடப்பாடி சொல்லியிருக்காரு.
அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எதுக்காக அச்சப்படணும்? ஏன்னா அந்த கூட்டணியில என்ன சிறப்பு இருக்கிறது? எந்த வகையில அவங்க வென்றுட முடியும்? ஒரு வலிமையற்ற கூட்டணியை அவர் அமைத்திருக்கிறார் என்பதை தவிர அவருடைய இவ்வளவு காலத்து அரசியல் அனுபவம் அவருக்கு இவ்வளவுதான் கற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதை தவிர எடப்பாடி அவர்களை பற்றி சொல்வதற்கு ஒன்றுமில்லை. தமிழகத்துல கேடர் பேஸ்டு பார்ட்டி என்பது நம்பர் ஒன் பார்ட்டி அதிமுக தான், ரெண்டாவது தான் திமுக. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னா, இவருடைய இந்த முடிவால அந்த கட்சி சிதைஞ்சு போகும். அதனுடைய அடிமட்ட தொண்டர்கள் எல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவர்களெல்லாம் இந்த முடிவை அவங்க ஏத்துக்கல. அது நல்லா தெரியுது. ஒரு கூட்டணின்னு அறிவிச்சாலே ஒரு பெரிய எழுச்சி வரும். எழுச்சியே இல்லாத ஒரு கூட்டணி இதுதான் இந்தியா கூட்டணி. தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிற கூட்டணி நாற்பத்தைந்து சதவீதத்திற்கு மேலான வாக்குகளை நாங்கள் வைத்திருக்கிறோம். இப்ப இருக்கிற ஆட்சிக்கு நல்ல பெயர் இருக்கிறது, ஒன்றும் தப்பான பெயர்லாம் கிடையாது. இதுக்கு யார் போன முறை வாக்களிக்காதவர்களோ அவங்கதான் இப்ப விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு வாக்களித்தவர்கள் எல்லாம் எங்களை ஆதரித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்னும் புதிய வாக்காளர்களும் எங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே எங்க கூட்டணி தான் வெற்றி பெறும். அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை என்பதுதான்
டாஸ்மாக் ஊழல்ல வந்து செந்தில் பாலாஜி விரைவில் ஜெ ஜெயிலுக்கு போவாரு. இந்த டாஸ்மாக் ஊழல்ல வந்து ஸ்டாலின் தொடர்பு இருக்குன்னு ஹெச் ராஜா நேற்று சொல்லியிருக்காரு.
நான் சொல்றேங்க. உங்களுக்கு வந்து அதுல ஊழல் நடந்திருந்தா நீங்க விசாரிங்க, தண்டனை கொடுங்க, யாரும் வேணான்னு. எங்க தரப்புல எந்த தப்பும் இல்லைன்னு நாங்க சொல்றோம். நீங்க தப்பு இருக்குங்கிறீங்க, சரி செய்யுங்க. நீதிம நீதிமன்றத்துக்கு போகட்டும், வழக்கு நடக்கட்டும்.
ரெண்டாயிரத்தி
தப்பு இருக்குன்னா நீங்க நிரூபிங்க. இன்னைக்கு நாங்க ஆளுநருக்கு உரிமை இல்லை, ஆளுநருக்கு அந்த அதிகாரம் இல்லை என்பதனை நாங்க என்ன மேடை போட்டு பட்டிமன்றம் வச்சா நாங்க சொல்லிட்டு இருந்தோம். உச்ச நீதிமன்றத்திற்கு போய் அந்த தீர்ப்பை வாங்கினோம். அது மாதிரி நீங்களும் டாஸ்மாக்ல அப்படி தவறு நடந்திருந்தா போய் வாங்குங்க. அதை விட்டுட்டு மேடைக்கு மேடை இது மாதிரி சொல்றதுல என்ன பொருள்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி காங்கிரஸ் எவ்வளவு சீட் வேணும்
வந்து கூட்டணியில உட்கார்ந்து பேசி நாங்க நிறைய கேட்போம். அதற்கு பிறகு அது எப்படி நடக்கும்னா, நான் வந்து இரண்டு தேர்தலில் நான் பார்த்திருக்கிறேன், தலைவராக இருந்த போது, அதற்கு முன்பு நான் பார்த்திருக்கிறேன். அன்றைக்கு இருக்கிற சூழலுக்கு ஏற்ப கட்சிகள் பிரிந்து.
கிண்டியூர் காங்கிரஸ்
ரெண்டாவது, எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ரொம்ப ஹைலி அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு அலையன்ஸ். இத மாதிரி விஷயங்கள்ல வருது.
கிண்டியூர் காங்கிரஸ் எம்எல்ஏ வந்து இன்னைக்கு போர் படத்துல வந்து மூணு மாசம் சிறையில் நியமிச்சது அரசு அதிகாரிகள் வாங்கிய பணத்தை வந்து எப்படி சார்
யாரு
ராஜேஷ்
அப்படியா தெரியல.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல
பதினாலாவது பதினாலாவது.
அவர் ரொம்ப அமைதியான ராஜர், தாக்கலாம்
பொன்முடி ஆபாச பேச்சு எப்படி பாக்குறீங்க?
சார். பொன்முடி விஷயம் தப்புதான். அவர் வந்து அவர் ஒரு காலத்துல மேடை பேச்சாளராக, பட்டிமன்ற பேச்சாளராக இருந்தார். அப்ப அவர் எது வேணாலும் பேசுவார். ஆனா இப்பொழுது ஒரு பொறுப்பான அரசியல் கட்சியில அவர் வந்து அமைச்சராகவும் இருக்கிறார். தவிர்த்திருக்கலாம். ஆனா இதை இவ்வளவு பெருசுபடுத்துறாங்க பாருங்க, அதுதான் அநியாயம். நான் என்ன கேட்கிறேன், பெரியார் பேசாதே அவர் பேசிட்டாரு. தயவு செஞ்சு பெரியார் பேசுறதெல்லாம் நீங்க ரீகால் பண்ணி பாருங்க. பெரியார் பேசாததை என்ன பேசிட்டாரு. அடுத்தது, இதை கூட ஒரு ஒரு அரசாங்க மேடையில அவர் பேசல, ஒரு திராவிடர் கழக மேடையில அவர் பேசியிருக்கார். நான் திரும்பவும் சொல்றேன், நான் நியாயப்படுத்தல, எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. ஆஸ் ஏ காங்கிரஸ் மேன் எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. ஆனாலும் அதற்காக அவர் உடனடியாக தண்டிக்கப்பட்டிருக்கிறார். முதல் கருத்து கனிமொழியிடமிருந்து வந்துவிட்டது. முதல் கருத்து நீங்க எதிர்கட்சி கூட சொல்ல, எதிர்கட்சி எல்லாம் சொல்றதுக்கு முன்னே அவங்க கண்டிச்சுட்டாங்க. உடனடியாக முதலமைச்சர் அவருடைய பொறுப்புகளை மாற்றி இருக்கிறார். ஆனா அதன் பிறகு நீங்க அவரை குறி வைக்கிறதுங்கிறது தேர்தலை மனசுல வச்சு இதை நீங்க தப்பா செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க. பெரியார் பேசுறதெல்லாம் நீங்க அப்படியே ரீகால் பண்ணி பாருங்க. இந்த சமூகம் அதை ஏற்றுக்கொண்டது, அதை கேட்டு சிலாகிச்சது, அந்த கட்சி ஜெயிக்கவும் செஞ்சது. பெரியார் யாரை ஆதரிச்சாரோ அந்த கட்சி ஜெயிக்கவும் செஞ்சது. பெரியார் சொன்னதெல்லாம் நம்ம திரும்ப ரீகால் பண்ண முடியுமா? இப்ப சொல்ல முடியுமா? அது என்ன பொன்முடியை மட்டும் இவ்வளவு குறி வைக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்கிறது? ஒரு தண்டனை கொடுத்தாச்சு, ஒரு குற்றத்திற்கு ஒரு தண்டனை தான்.
அமைச்சர் பதவி தடுப்பு.
ஏன் எடுக்கணுங்கிற அதான் கட்சி பதவியில இருந்து எடுத்தாச்சு. அப்புறம் எல்லாத்துல இருந்து எடுத்தீங்கன்னா அப்புறம் என்ன நாலு கூட்டம் போட்டு அவர் பேசுறாரு, அப்ப என்ன செய்வீங்க?
நான் என்ன சொல்றேன்னா, ஜனதா நீங்க வந்துங்க தடை செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளில் பிரச்சாரம் செய்கிற தன்மையெல்லாம் இருக்கு. நீங்க வந்து நமக்கு அது ஏற்புடையது அல்ல. பொன்முடி பேசியதை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை, காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ளவில்லை. தனிப்பட்ட முறையில நான் ஏற்றுக்கல, எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனா அதற்கு அவருக்கு தண்டனை கொடுத்தாச்சு. நன்றாக நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு செயலுக்கு ஒரு முறைதான் தண்டனை கொடுக்கலாம். தினம் தினம் கூப்பிட்டா தண்டனை கொடுப்பீங்க, தினம் தினமா அதை பத்தி பேசிட்டு இருப்பீங்க. அப்படின்னா நீங்க வந்து கோயில்கள்ல இருக்கிற சிற்பங்கள் இருக்கிறது அதெல்லாம் என்ன செய்யறது? நீங்க வந்து ஒரிசாவுல சூரியன் சூரியன் கோயிலுக்கு போய் பாருங்க, அது நியாயமா? அது அது மாதிரி சிற்பத்தை அனுமதிக்கலாமா? ரோட்ல ஒருத்தவர் அது மாதிரி சிற்பம் படம் வரைஞ்சி வச்சு காட்சிக்கு வச்சாருன்னா விட்டுருவாங்களா? இந்த விவாதத்துக்குள்ளார போகக்கூடாது. அவர் செஞ்சது தப்பு, பேசியிருக்க வேண்டாம். அவர் வேற ஒரு மேடையில பேசிட்டாரு, அவர் அரசாங்க மேடையில பேசல, அவர் வேற ஒரு மேடையில பேசிட்டாரு. ஆனாலும் கண்டிக்கத்தக்கது, கண்டிக்கப்பட்டிருக்கிறார், தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அதோட விட்டுறதான் நான்
சார், இப்ப சவுக்கு சங்கர் வீட்டுல வந்து மனித கழிவு வீசப்பட்டதுக்கு வந்து செ- செல்லூர் பெருமாளுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
சார். தொடர்பு இருக்குன்னு யாரை பத்தி வேணாலும் சொன்னாங்க. சவுக்கு சங்கர் விஷயத்திலையும் எங்களுடைய கருத்து தான், கண்டிக்கத்தக்கது. காங்கிரஸ் கட்சி அதை கண்டிக்கிறது, நாங்க அதை ஏத்துக்கல. ஆனா நீங்க அது அவருக்கு தொடர்பு இருக்கு, எனக்கு தொடர்பு இருக்கு, இவருக்கு தொடர்பு இருக்குன்னா எதை வச்சு சொல்றீங்க?
அந்த வழக்கறிஞர் அவங்க கூட இருக்கிறதுனால.
இருக்கலாம், நிறைய பேர் இருக்கலாம், எவ்வளவோ பேர் தான். நீங்க வந்துங்க எல்லாம் நம்மள நம்மகிட்ட வந்து மாலை போடுறாங்க, நம்மளை பார்த்து துட்டு போடுறாங்க, கை கூட கொடுக்குறோம், எவ்வளவு பேரை நமக்கு தெரியுது. எனவே நான் என்ன சொல்றேன்னா, கண்டிக்கத்தக்கது. சவுக்கு சங்கர் வீட்டுல நடந்த நிகழ்வை நாம் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் வந்து அவர் அநாகரிகமாக பேசக்கூடியவர் சவுக்கு சங்கர், அநாகரிகத்தினுடைய உச்ச கட்டம் அது. ஆனாலும் அதற்கான தண்டனை அது அல்ல, நம்ம அதை ஏத்துக்கல. ஆனா அதற்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் எப்படி சொல்றீங்க? அப்படி இருந்தா அந்த கோர்ட்ல நீங்க நிரூபிங்க. ஆனா வெளியிலிருந்து வந்த மற்றவர்கள், அவர்களை நாம் ஆரியர்கள் என்றும் சொல்லலாம், அல்லது திராவிடர் அல்லாதவர் என்றும் சொல்லலாம். அவர்கள்தான் இங்கு வந்தவர்கள். வந்து அவர்களுடைய கடவுளை, அவர்களுடைய இறை வழிபாட்டை, அவர்களுடைய கலாச்சாரத்தை நம் மீது புகுத்தினார். இது வரலாற்று உண்மை. இதுல எதுவும் பொய்யுரை கிடையாது, இதுல எதுவும் தவறு கிடையாது. அதனாலதான் மகாத்மா காந்தி சொன்னார், மிகுந்த கடவுள் நம்பிக்கையுடைய மகாத்மா காந்தி சொன்னார், ராம பக்தராகிய மகாத்மா காந்தி சொன்னார். எல்லோரும் தெரியும்.